கொக்குவில் கருவப்புலம் வீதியில் மருத்துவபீடத்திலேருந்து ஒரு 700 மீட்டர் தூரத்தில் வந்து சுத்து மதிலோட 2 பரப்பு 4 குழி அளவுள்ள காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து இந்த போலிங் சென்டருக்கு வந்து அருகில் வந்து காணப்படுது. சுற்றுப்புறல் நல்ல ஒரு சூழலை அமைந்த இந்த காணி வந்து மொத்த விலை வந்து 3,20,00,000 ரூபா. உங்களுக்கு காணியை பார்க்கணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த காணியினை பார்வையிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதால் வந்து பலாலி ரோட்டுக்கும் இந்த ரோட்டால் போகக்கூடியதாக இருக்கும். மருத்துவ பீடத்துக்கும் பலாலி ரோட்டுக்கும் இடப்பட்ட தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. காணியின் மேலதிக விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் இந்த நம்பரோட தொடர்பு கொண்டால் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணியின் அளவு 2 பரப்பு 4 குழி. காணியின் விலை வந்து 3,20,00,000 ரூபா. அது மொத்த காணியின் விலை. மற்றும்படி சுற்று மதிலோடு இருக்குது. மருத்துவ சரியாக 700 மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி அமைஞ்சிருக்கு. மேலதிகமாக ஏதாவது தேவைப்படின் நமது தொலைபேசி இலக்கத்தோடு வந்து தொடர்பு கொள்ளவும்.